இப்போ ஏற்கனவே பதவி விலகல் கொடுத்துருக்கவங்களுக்கெல்லாம் அதை அக்செப்ட் பண்ணியாச்சு பால் மரஞ்சு பாண்டியன் அதே போல் நம்ம செங்கோட்டையினுடைய எல்லாம் பரிசீலனை பண்ணி ஏற்றுக்கொள்ளப்படுது அவர்கள் இப்போது சட்டப்பட்ட உறுப்பினர்களாக குழந்தாக இல்லை சார் இலங்கை கொழும்பு விமானத்தில் தமிழர்களுக்கு மூணு சொன்னாங்க அரசு சார்ஜாக எதுவும் தெரியலை சார் ஏற்கனவே வெளிநாடாக இருக்கிறதுனால ஒன்றிய அரசின் சார்பாக தேவையான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு மாண்பு முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள் அவர்களுடைய துரதிருஷ்டம் சென்னைக்கு வருகின்ற விமானமும் சென்னையிலே மிகப்பெரிய அளவில் மழை வருங்கிற காரணத்தால் அதுவும் என்ன செய்யப்பட்டிருக்கிறது டிலேயாக தாமதமாக பெறப்படுவதாக சொல்லியிருக்கின்றார்கள் அவர்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட அங்கே செய்து கொடுக்க முடியவில்லையா அல்லது அந்த அளவுக்கு அவர்களுக்கு பெரும் வெள்ளங்கள் தூழ்ந்திருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு ரீச் ஆக்குவதாண்டி தெரியலை

அவங்களுக்கு பையன் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் நூற்றுக்கணக்கான வெறுக்கு நல்ல மருத்துவம் கிடைப்பதற்கும் இறந்தவர்களுடைய என்னென்ன தேவை உண்டு அனைத்தையும் செய்து அரசு சார்பா பத்து லட்ச ரூபாய் நிதியும் ஒதுக்கி பண்ணாங்க மனித நேயம் மக்களோடு யார் இருக்கின்றார் மக்களுக்கு பிரச்சனை வரும்போது யார் துணை நிற்கிறார் என்பதை மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் மீண்டும் மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் இரண்டாவது முறையும் முதல்வர் ஆவார் நன்றி அது

சீனியர் ஒரு கண்ணியத்துக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவரு பத்திரிகைகள் தான் இது பிஜேபி பத்திரிகைகள் சொல் எனக்கு அது என்னடி தெரியல பாரதிய ஜனதா ஆர் எஸ் எஸ் வந்து சதி செய்தத வல்லவங்க எப்ப என்ன செய்வாங்கன்னு தெரியாது எதுக்காக இதை பண்றாங்கன்னு எங்களுக்கு தெரியாது நீங்க தான் பார்த்து தாரு செங்கோட்டேன பாஜக நல்ல சட்டமன்ற உறுப்பினர் நிர்மலா அம்மாவை பார்த்தது எனக்கு தெரியும் அவரு சொன்னது நான் அமித்ஷா சொல்லிதான் சில வேலைகளை நான் சொன்னது எனக்கு தெரியும் இங்க போய் சேர்ந்தது அமித்ஷா அவர்கள் சொல்லி சேர்ந்தாரு நான் சொல்லலையே தண்ணி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கேபிள் மற்றும் எம் நாடு தொலைக்காட்சியை காணுங்கள் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா மோதி முடித்து விடு பாப்பா அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடும் பாப்பா அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்